Selector akakuba ngalo Katonda akulaba kampulire engalo eziwe
Obulenzi kimu
ekimu kyongere engalo ez'amaanyi.
n'abakulu abanaddirira nja bakuleetera.
Ntaata tweyanziza.
Hi, how are you?
I'm fine. How are you?
வணக்கம்.
Vanakkam, Vanka.
Thank you. நம்ம ஊர்ல மாதிரியே இப்போ வந்து நம்ம இலை சாப்பாடு தான் சாப்பிட போறோம். சாம்பார் சூப்பராக இருக்கு. எப்படின்னா இப்போ நம்ம வீட்டில் நம்ம சமைச்சிட்டு இருப்போம், திடீர்னு சிலிண்டர் முடிஞ்சிடும். எதுவுமே பதிவு பண்ண வேண்டியதில்லை, எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. ஜஸ்ட்டு சிலிண்டரை எடுத்துகிட்டு வந்து இங்கே கொடுத்தோம், நம்ம வந்து கேட்டோம் அப்படின்னா அவங்க எம்டி சிலிண்டர் மட்டும்தான் கொடுக்கணும். நமக்கு வந்து ப்ரைஸுக்கு உடனே வந்து விலைக்கு வந்து நமக்கு சிலிண்டர் கொடுத்துருவாங்க.
ஜீரகம்
ஜீரகம் ஆட் பண்ண போகிறோம். ம
ஜீரகம் ஆட் பண்ண போகிறோம்.
ஓகே, மசாலாவில் வந்து ஜீரகம் ஆட் பண்ணுவோம். ஒரு இப்போ அஞ்சுக்கு கம்மியான குழந்தைங்க யார் வீட்லேயுமே இருக்காது. அதனால அவங்க எல்லாருக்குமே பெரிய வீடு தான் தேவைப்படும். இங்கே கிராமத்தில் அவங்க எல்லாருக்குமே ஒரு தோட்டம் இருக்கும். அவங்கவுங்க பசங்க வளர்ந்த பிறகு தோட்டம் வந்து தோட்டத்திலேயே தனித்தனியாக வீடு கட்டுவாங்க. சில பேர் எல்லாரும் ஒன்றா இருக்கணும், ஜாயிண்ட் ஃபேமிலியும் இங்கே இருப்பாங்க. எல்லாரும் ஒன்றா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய வீடெல்லாம் வந்து கட்டுவாங்க. இப்போ நம்ம கொஞ்சம் தூரத்தில் பார்ப்போம், அது உங்களுக்கு எந்த அளவுக்குன்னு தெரியும்னு தெரியலை. கொஞ்சம் ஹைட்டில் காமிங்க. அந்த வீடை பாருங்க, எவ்வளோ பெரிய வீடாக இருக்குன்னு. அதெல்லாம் கண்டிப்பாக வந்து ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருக்கும். Who cook this one? Me or you?
Me.
You.
Yeah. <laughs>
<laughs> Me. <laughs> Okay, thanks Nisha.
You're welcome.
It's very tasty Nisha.
Thank you very much.
Okay, சூப்பராக இருக்கு. கண்டிப்பாக நீங்கள்லாம் ட்ரை பண்ணலாம். ஊர்லேயும் ட்ரை பண்ணுங்க. ஏன்னா நம்ம ஊரில் வாழைக்காயும் கிடைக்கும், இந்த மாதிரி வாழை இலை கிடைக்கும். எப்படி சமைக்கிறது அப்படிங்கிறத நான் அப்படியே சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் ஒரு ஃப்ரிட்ஜ் இருக்குது. இது வந்து ஒரு கபோர்டு வச்சுருக்காங்க. இந்த ஹால்லேயே இது எல்லாமே இருக்குது. அடுத்து டைனிங் டேபிள். இங்கே வந்து மேக்ஸிமம் வந்து டைனிங் டேபிளில் உட்காந்து தான் சாப்பிடுவாங்க. ஸோ டைனிங் டேபிள் இருக்குது. இதான் அவங்க மெயின் சாப்பாடு, வாழைக்காய் சாப்பாடு.
இது அப்படியே எடுத்துட்டு போறாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே எடுத்துட்டு போய் அங்க நேரடியா சர்வ் பண்ணுவாங்க. இங்க ஓபன் பண்ண மாட்டாங்க.
நாங்க இங்க வாங்குற காய்கறியிலே எங்களுக்கு வந்து ரொம்ப எப்பவுமே விலைய பார்த்து பார்த்துட்டு ஒரு வாரம் வாங்குவோம், ஒரு வாரம் விலைய பார்த்துட்டு வாங்காம போவோம். இது வந்து ரெண்டாயிரம் சில்லிங்ஸ் அப்படின்னா நாற்பது ரூபா. எவ்வளவு பெருசுல இருக்கு பாருங்க. உகாண்டால உண்மையிலே இதுக்கு டிமாண்டு தான்.
That means I heat the maize.
Yeah, maize.
Yeah, I heat the maize.
Solam Suda.
சோளம் சுடுறேன்.
Yeah.
How much?
Twali kumi ntuuse. Mutwe guno gwennyini omwindu gwayokya.
<laughs> என்கிட்ட கேக்குறாங்களோ நினைச்சிட்டேன்.
Mutwe guno omwindu gwayokya. Oba kuwobula. Yeah. This take. Ah.
Okay. <laughs> Okay, do you get the money?
Yeah, man.
Okay.